அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. இந்த கண்ணாடியை பார்க்கும்போது நம்ம ஒரு துவா ஓதுறோம். அது என்ன துவா அப்படின்னா, அல்லாஹும்ம அஹ்சன் தஹல்கி வஹசின் ஹுலுக்கி, இறைவா என் உருவத்தை அழகாக்கி வைத்தது போல் என் உள்ளத்தையும் அழகாக்கி வைப்பாயாக அப்படின்ற துவாவை ஓதுறோம். இப்ப இந்த கண்ணாடியை பத்தி பார்க்கலாமா? இந்த கண்ணாடி நம்மளுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த கண்ணாடியை நம்ம பார்க்கும்போது நம்ம ஃபேஸை அப்படியே ரிப்ளை பண்ணுது. நம்ம ஃபேஸ் எப்படி இருக்கோ அதை அப்படியே வெளிப்படையாக காமிக்குது. இதே மாதிரி தான் நம்மளுடைய உள்ளத்தையும் ஒரு கண்ணாடி மாதிரி வச்சுக்கணும். கண்ணாடி மாதிரி வச்சுக்கணும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நம்ம யாரையாவது ஒருத்தவங்களுடைய குறைய கண்டால் அதை வந்து மறைச்சு உள்ளே வச்சுக்கிட்டு வேற ஒன்று வெளியே பேசக்கூடாது. இதை அவங்க குறைய மற்றவங்ககிட்ட கொண்டு போய் சொல்லிடுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே சுற்றி அவங்க காதுக்கு வரும். அப்போ அது ஒரு புறமாக வரும். உங்களுக்கு தோணுச்சுன்னா இது தப்பு அப்படின்னு தோணுச்சுன்னா அதை அவங்ககிட்டயே டைரக்டாக வெளிப்படையாக சொல்லிடலாம்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு முக்மீனுடைய தவற இன்னொரு முக்மீன் பார்த்தா அது கண்ணாடி மாதிரி வெளிப்படையாக தெரிவிச்சிருங்க அப்படின்றாங்க. இது எதுக்கு அப்படின்னா, அவங்க திருத்துறதுக்கான ஒரு சான்ஸ். அவங்க யோசிப்பாங்க இல்லையா, நம்மளுடைய தவறு என்ன அப்படின்ட்டு சிந்திச்சு அதை திருத்திக்குவாங்க இல்லையா, அப்படி ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும் இல்லையா. அதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு உபதேசத்தை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில நம்ம யாராவது அப்படி ஒருத்தவங்களுடைய தவறை சுட்டி காமிச்சோம்னா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நீ யார் இதை கேட்கறதுக்கு, நீ யார் இதை சொல்றதுக்கு அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க. முஸ்லீம்கள் அனைவரும் சகோதரிகள் அப்படின்றதவே மறந்துடுறாங்க. மறந்துட்டு தான் அவங்க இதை கேட்குறாங்க. நீ யார் இதை சொல்றதுக்கு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நம்மளுடைய குறையை யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னா அதை வந்து அவங்கள திட்டுறதுக்கு பொதுவாக நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம மேலே தப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அதை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு நம்மளை குறை சொன்னவங்களவேவும் நம்ம திருப்பி அவங்கள பேசுகிறோம், அது தப்பு. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய உள்ளத்தை ஒரு கண்ணாடி மாதிரி வச்சுக்குவோம். அல்லாஹத்தாலா சொர்க்கத்துல ஒரு கண்ணாடி மாளிகையை கட்டியிருக்கானா. அந்த மாளிகை எப்படி இருக்கும் அப்படின்னா, உள்ளிருந்து பார்க்கும்போது வெளியே தெரியுமா, வெளியே இருந்து பார்க்கும்போது உள்ள தெரியுமா. இந்த மாளிகை யாருக்கெல்லாம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அல்லாஹ்வை வணங்குவவங்களுக்குமா, அதே மாதிரி நோன்பு கரெக்டாக தவறாம ரம்லான் மாதத்தை வருடம் முழுவதும் தவறாம வைக்கிறவங்களுக்கும், பசியாக இருப்பவங்களுக்கு பசியாற்றுறவங்களுக்கும், இரவு நேரத்துல அனைவரும் தூங்கின பின்னாடி அல்லாஹ்வை நினைத்து தொழுகிறாங்களே அதிகமா, அவங்களுக்கும் இந்த கண்ணாடி மாளிகை கிடைக்குமா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்சதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றாங்க. இனிமேல் நம்மளுடைய உள்ளத்தையும் ஒரு கண்ணாடி மாதிரி வச்சுக்குவோம். உள்ளதை வெளிப்படையாகவே நம்ம சொல்லிடுவோம். அதை மறைச்சு வைக்க வேண்டியதில்லை. ஏன் நம்ம மறைக்கணும்? இனிமேல் நம்மளுடைய உள்ளத்தை ஒரு கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கலாமே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு.